கரெக்டாக வரமுன்னு தெரியலப்பா.
என்ன காத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கு எதுக்கோ?
ஆ காத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
யாருக்கு வெயிட்டிங்கு?
குழம்பு வைக்கணும்ல டயத்துக்கு. சோறு ஏப்பி இல்லைப்பா. சோறு வந்து ஜஸ்கின் ஆக்க போகிறா. குழம்பு வைக்கணும். குழம்புக்கு ஏதாவது கிடைக்குமான்னு ஃபோன் பண்ணேன். மரிதா சொன்னா இருங்க எத்தாச்சி நான் கறிக்கு இங்கே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதான் இன்னும் ஆளை காணவேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இங்கிட்டு தான் வருவான் ரோடு. இந்தா இருக்கு பாருங்க. இங்கிட்டு வந்தால் நடந்து வரணும். அவன் பைக்கில் தான் போனான் மரிதாஸ். அதோட இங்கிட்டு வரேன்னு வந்துட்டான். வளைஞ்சு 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 வரணும். பைக்கில் ஆள் வருது. என்ன பைக்கில் ஏதோ தெரியுது, கவராது வெள்ளையா தெரியுதே.
என்ன
ஏ என்னதுடா சுறா மீனை கொண்டு வர்றான்
தெரியல என்னன்னு, இரு பார்ப்போம்.
தொங்க போட்டு. டே திருக்க
இல்லையா,
திருக்கதான்டா பைத்தியம். சிங்கம் ஒன்று புறப்பட்டதே. பிரேக் பிடிக்கல.
என்னடா கவர் இல்லாம தூக்குச்சி இல்லாம எப்படி கொண்டு வந்திருக்க?
ஆமாப்பா, கவர்ல எல்லாம் இந்த மாதிரி தான் மூக்குக்குள்ள கயத்தை விட்டு இப்படி தான் கொண்டு வருவோம் திருக்கி.
ஆமா கடை.
இன்னைக்கு நம்ம போட்டில் வந்து திருக்க அதெல்லாம் இப்போ தான் வந்துச்சு. நான் வந்த உடனே ஒரு திருக்கையை அடிச்சு போட்டு ஓடி
ஆளுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்காக கொண்டு வந்துட்டாப்ப திருக்க. எவ்வளோ நாளாக கேட்டுக்கிருந்தேன். அடே டாக்டர் என்னை மீன் திங்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. திருக்கு தானே சார் கொண்டுட்டு வாங்கடா அப்படின்னு திருக்க கொண்டு வந்துட்டான். திருக்க என்ன பண்ணலாம் இன்னைக்கு?
சுக்கா வச்சிருவீங்களா குழம்பு
குழம்பு குழம்பு குழம்பு
உனக்கு ஒரு பெரிய வேலை இருக்கு. அந்த அங்கே போய் சிமெண்ட் கடை ஓடு.
ஏ சொல்லி சொல்லி உடம்பு ரணாலம்.
இதோட எடுக்க முடியாதுல்ல.
மாமா இது என்ன சமைக்கலாம்?
ஆ ஸ்மி, my favourite fish திருக்கை கிரேவி.
திருக்க கிரேவி.
அப்படியே இப்போவே எச்சி விடுது மவளே, தெளிவாக வைக்கணும் டேஸ்ட்டாக.
டெய்லி குழம்பு தானே வைக்கிறோம். இன்னைக்கு வந்து இது எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து வரட்டு கறின்னு சொல்லுவாங்க. அதை தான் அவங்க கிரேவின்னு சொல்கிறாங்க. வரட்டு கறி தான் வைக்க போகிறோம். வாங்க ஏலம்லாம் எடுத்துகிட்டு போய் வெட்டுவோம்.
கொண்டா.
பயம் இல்லை, வச்சோடனே சட்டியில் ஒட்டிக்கிடுச்சு. அலியா இன்னைக்கு வேற போட்டோம்டா. எப்பயும்
ஆனா கர்வம் வெட்டாது.
பயங்கரம் வெட்டுதடா.
இந்த ரெக்க மாதிரி இருக்கிறத வெட்டி கீழே போட்டுருங்க.
இது பொரியலா குழம்புலா பொரியலா?
வரட்டல் வரட்டு கறிடா.
எல்லாரும் இதுக்கு வெயிட்டிங்.
திருக்க குழம்பு 65 போடலாம், சூப்பராக இருக்கும். சதை
சிக்கனோட
சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம். அப்படி அந்த நடுவில் இருக்கு பத்தியில அந்த எலும்பு கூட திங்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உண்மையாகவே. எப்படி சோப்பெல்லாம் வச்சிருக்கோமா? மதியத்தை தண்ணி ஊற்றக்கூடாது, சாயந்தரம் தான் வைக்கணும். கருவேப்பிலை ரெண்டு சரியா? திருக்கி ஆஞ்சாச்சு, கல்லுப்பு போட்டு உலசி கழுவிக்கலாம். பெரிய சீரகம் பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கியை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது வரட்டுக்கறி வைக்கிறதுக்காக பொருளெல்லாம் எடுத்துருக்கோம் அரைக்கிறதுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய், கொஞ்சோண்டு பெரிய சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம், அதை விட பாதி அளவு கூட எடுத்திருக்கேன். உரப்புக்கு ஏற்றாப்புல வத்தல், மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அம்மியில் வச்சு அரைச்சா வரட்டுக்கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மகிட்ட அம்மி இல்லை, அதனால் மிக்சிலேயே அரைக்க போகிறோம்.
சேட்டை அடிக்கணும்னு சொன்னேன்னு வச்சுக்கேன், முதுகு பிடிச்சிருவேன்.
புது கிச்சனா?
ம்.
புது கிச்சனா இது?
நியூ கிச்சன். கிச்சன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும் அழகா. இது வரைக்கும் யாரும் யூஸ் பண்ணாத கிச்சன். இப்போ பார்த்தீங்கன்னா திருக்கியை வந்து மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சிருக்கேன். அதில் உள்ள மாங்கெல்லாம் கழண்டு வர்றதுக்காக. இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு, சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. வெங்காயம்,
அது
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் தக்காளியும். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாயை போட்டுடலாம் அரட்டு கறிக்கு.
இன்னொருத்தருக்கு.
பார்த்தீங்கன்னா திருக்கு அப்படியே நல்லா அவிஞ்சு அதில் உள்ள மாங்கெல்லாம் அப்படியே கலந்து வந்துட்டு பாருங்க. அப்படியே அந்த மசாலாவில் போட்டுக்கலாம். திருக்கி அப்புறம் எடுத்து எப்பயுமே திருக்கு சமைக்கும் போது இந்த மாதிரி அவிச்சு செய்யுங்க. இல்லைன்னா அந்த திருக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு விடக்கு ஸ்மெல். நீங்கள் எவ்வளோதான் உப்பு போட்டு உலசி வச்சாலும் அந்த ஒரு ஸ்மெல் தெரியும். அதனால் எப்பயுமே அவிச்சு வைங்க, அப்போ தான் அந்த வாடை அடிக்கும். இந்த மாதிரி திருக்கு சாப்பிட்டவங்களுக்கு கூட அந்த வாசனை சேர்ந்துக்கு சம்டைம் இந்த மாதிரி வச்சாங்கன்னா சாப்பிட்டவங்களுக்கு பழகி இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் இப்படிலாம் சாப்பிட்றவங்களுக்கு அந்த வாசனை கூட இது என்ன மீன்றா, இனிமேட்டு இதை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தோணிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு திருக்க செஞ்சால் இதே மாதிரி செய்யுங்க.
இப்பயே வாட வந்துட்டு.
அந்த மசாலா வாசனை பயங்கரமாக இருக்கும். அதுக்கப்புறம் திருக்கைக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிடுவோம். நிறையா ஊற்ற வேணாம், கொஞ்சமாக மட்டும்.
குழம்பாவே வச்சிடலாம் முடியே.
இது அப்படியே கொஞ்சம் நல்லா தண்ணியை வச்சு கிரேவி மாதிரி வச்சு அப்படியே ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மாதிரி வரட்டு கறி மாதிரி கிரேவி மாதிரி வச்சுட்டோம் அப்படியே சாப்பிட்லாம். நம்ம இஷ்டம். ஆனால் இந்த மாதிரி கறி பண்ணும்போது கண்டிப்பாக மிளகு ரசம் வைக்கணும். மிளகு ரசம் வச்சு இந்த மாதிரி வரட்டு கறி வச்சு சாப்பிட்றது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏய், அப்படியே கொஞ்சம் ஊற்றி தான் எடுத்து வை குழம்பு.
ரொம்பலாம் அத்தக்கூடாது, இன்னும் கொஞ்சோண்டு லைட்டாக தான் அத்தணும். இதோட மசாலா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமாடா? பா, கொதிக்கும் போதே வாசனையிலே எனக்கு வாயெல்லாம் ஊறுது. சூப்பரான திருக்கா வரட்டு கறி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படி
அப்படியே சோத்துல வரைய சாப்பிட்றான்.
இது இன்னுமே வத்த வைக்கலாம். எங்கள் அம்மாச்சி என்ன பண்ணுவாங்க, ஏதாவது கிரேவினா கிரேவியாக சாப்பிடவே கூடாது கிழவி. நான் அன்னைக்கு இன்னும் கனவா வரட்டி இருக்கேன், இன்னும் வரட்டுரி இன்னும் வரட்டுரி இன்னும் வரட்டுரி, அந்த கிரேவி எல்லாம் அப்படியே சுருண்டு சுண்ட குழம்பாயி அந்த கனவாவோட மிக்ஸ் ஆகிட்டு இப்படி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இறக்கி சாப்பிட சொல்கிறாங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து 3-4 மடங்கு இருக்குமா. அதனால் இதை இன்னுமே நீங்கள் வத்த வச்சீங்கன்னா வத்த வைக்க வத்த வைக்க டேஸ்ட் ரொம்ப அதிகமாகும்.
எங்க வீட்டுல ஃபேமிலிலாம் ரொம்ப அதிகமா இருக்கு.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அதனால இப்படி வச்சுட்டேன். இந்தா சோறில் தட்டுலையாப்பா, அது என்னது
ஆயிடு. சோறு போட்டு கூப்பிடுங்க.
மாமா ரொம்ப
மச்சான்? அந்தோணி மச்சான்
இப்ப யாரையும் கூப்பிடுற மாதிரியே இல்லை.
எனர்ஜி இல்லையா? போங்கய்யா.
இந்த சுடுசோறு கொண்டு வச்சுட்டேன்.
இந்தாங்க ரசம் கிண்டி விட்டு ஊற்றுங்கம்மா.
ஏய் பொறுப்பு உங்க மாமா எடுத்துட்டு போய்
அம்மா, அது கிண்டாது, இதை
என்ன
கத்தி கத்தி ஜீவன்
பார்த்துங்க.
இந்த இடம் சுடுது எதுக்கிய?
ஆமாம், ஈயக்கரண்டி
ஈய கரண்டி ஈய சட்டி அப்படிதான் இருக்கும்.
அம்மா அதை ஊத்தாதே, திறந்து பார்த்தா அதை ஊற்ற மாட்டேன்னு சொல்லிட்டேன் நான்.
ஏன்
திறந்து பாருங்க,
திறந்து பாருங்க.
என்னடா இது? இதெல்லாம் டிஸ்ட் ஏதோ டிஸ்ட் வைக்காங்க.
திறந்து பார்த்தா
திண்டுக்கிட்டு தான் இருக்காங்க, பக்கத்துலானே இருக்கு.
திறந்து பார்த்தா ஊற்ற மாட்டேயாமா.
அதே
விரைவு அள்ளி தெரிச்சிங்க, ரசமே தேவையில்லை.
இந்த மரியாதை எடுத்து வந்துருக்கையாடா.
ம்
நம்ம சிமெண்ட் கலைச்சி வேலை பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு தெரியல.
ம்
நல்லா இருக்கா? பேணி ரசம் ஊற்றிருக்கா?
தெரியாம ஊற்றி விட்டாமா இவ. இப்போ நான் எல்லாருக்கும் தின்றுவோமா.
நான் தான் ஊற்றி விட்டேன். அவன் வயித்தெரிச்சல் இருக்கான்.
சின்னதானே சின்ன தானது.
அந்த கிரேவி ஊற்றிங்க, கறி மட்டும் வைக்காம.
விறகு சட்டியை தூக்கு. ஏய் சட்டியை நான் விட்டு
அவன் மனசாட்சி இருக்கணுமாம்மா உங்களுக்கு.
எச்சி வருதுல பாக்குறவங்களுக்கு.
பாருங்க ஜஸ்டின்னு வேற அவளை சட்டியில் உள்ளத பூரா நீங்க அள்ளி வச்சியன்னா அதான் தூக்கிட்டான்.
என்ன கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அப்புறம் தான் பாருவேன்.
ஒரு
சரி சாப்பிட்டு காமிங்க மச்சான்.
இது என்ன சுமி?
ஆளுக்குன்னா வீட்டில் உள்ள எல்லாரையும் பார்க்கணும்.
காலையில வச்ச கருவாட்டு சம்பல்.
காலைல சம்பல் பாறை தானே? ஆமாம், செம்ம டேஸ்டாக இருந்துச்சு.
எஸ்
ஏ வீட்டில் உள்ள எல்லாரும் இருக்காங்கல்ல.
சரி விடு வையே.
மச்சான் கூட தான் வயிறு. அது பாவம் என்னத்தை கொடுப்பேன், எல்லாரும் வீட்டையுமா கொடுக்கணும்.
இவ்வளோ அருமையாக இருக்கிற திருக்கைக்கு ஏன் ரேட்டு கூட மாட்டேங்குது? ஒன்றுத்துக்காக மீனுக்கெல்லாம் ரேட்டு கூடுதப்பா.
ம்
இப்படி சமைக்கணுமாமா அது மாதிரி.
மக்களோட மனநிலைமை
கரெக்டு தானே?
இல்லை, நீ இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப அழகாக தெரியுடா.
மக்களோட மனநிலைமை என்ன தெரியுமா?
4 பேர் வந்துருவாங்கடா கமெண்ட் பண்ண.
அவங்க வந்துக்கிட்டு ரெகுலராக சாப்பிட்ற மீனை தான் பெஸ்ட்டாகவே நினைக்கிறாங்க. அதை காட்டிலும் ஏகப்பட்ட மீன் கடலில் பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் அதை விட்டுட்டு என்ன மீன் ரெகுலராக சாப்பிட்றாங்களோ அதை தான் பெஸ்ட்டாக நினைக்கிறாங்க. அதனால தான் அது ஒரு 4 வட்டத்துக்குள்ளேருந்து கட்டாரம் இருக்காங்க.
ம்.
ம்.
கடந்து வந்தால் தான் தெரியுங்க. அதை விட எவ்வளோ மீன்கள்
ஆனால் கடல் மீன் ஒவ்வொன்றும் நிறைய ரகம் இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ருசி இருக்கும்.
இப்படிலாம் சமைச்சா
கடல் மீன் பல விதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
ம்.
சோறு தின்னுங்க.
சோதனடா. ம்.
பசி கொலை கொலை பசியில் இருக்கேன்.
கொலை பண்ணிடுவேன், கொலை பண்ண போகிறேன்.
நீ திருக்க இப்படி வடக்கு வடை அடிக்கா? ஒரு வடக்கு தெரியலையா?
திருக்க தெரியும். கல்யாண வீட்டுகளெல்லாம் இந்த மாதிரி திருக்கை வாங்கி கிரேவி வைக்கலாம். பட்ஜெட்லேயே இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும், நிறைய பேர் சாப்பிடலாம்.
சூப்பர் ஐடியாவாக இருக்குல்ல. திருக்கையை கூட 65 போட்டு வைக்கலாம்.
65 போல இந்த மாதிரி கிரேவி வைக்கலாம்.
பொரிச்சு எடுக்கலாம்.
அதான் 65.
மீ
ம்.
நீ கேட்ட மாதிரி சமைச்சிட்டாளா இல்லை தெரியலையா?
ஏமனு அடியா இதில் தண்ணி குடிச்சிட்டு வர சொன்னா.
செம்ம டேஸ்ட். சுமித்ரா சமையலில் பிக்சர் வந்தா எனக்கு தெரியுமே,
என்னது பேப்பரையா?
சூப்பராக இருக்குது. ஆனால் வீடியோ எடுக்கிற சுமித்ரா மூஞ்சி சூப்பராக இல்லாதனால.
சாப்பிட்டு முடிச்சிட்டேன் நான்.
சாப்பிட்டே முடிச்சிட்டான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம க்ளோஸ்அப் க்ளோஸ்அப்
ம். வச்சுட்டேன்.
இந்த மாதிரி திருக்கு கிடச்சா இன்னும் வச்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும்.
சாப்பிட்டாவும் இருக்கும்.
உடலுக்கு ரொம்ப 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 நல்லது. குறுக்கு வலிக்கும், கால் வலி, முதுகு வலிக்கெல்லாம் சூப்பராக கேட்கும்.
நல்லது.
வியாதிக்காரன் சாப்பிடலாம்.
டாடா பாய்.
ஆனால் வியாதிக்காரியை சாப்பிட விடாமல் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கா பார்த்துக்கோங்க. அவ சாப்பிடல பாவம். இங்கே வாய் அசை ஓடுது.
நீங்கள் உங்கள் இதை போடுங்க, தட்டில் உள்ளதை தட்டில் உள்ளதை
ஒன்னே ஒன்று அதுக்கு நான் சும்மா.
பாய்.
போடுங்க.